Aram channel நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் மக்களின் நீண்டகால கோரிக்கையான Pattabiram membaalam இன்று முதல் பயன்பாட்டிற்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம Aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. chennai Tiruvallur நெடுஞ்சாலை, அதாவது cth சாலையில் ஆவடி அடுத்த பட்டாபிராமில் ரயில்வே கேட் உள்ளது. இதன் வழியாகத்தான் chennai யிலிருந்து பட்டாபிராம் சைடில் செல்லும் மின்சார ரயில்கள் இயக்கப்படுகின்றன. ரயில்வே கேட் மூடப்படுவதால் நெடுஞ்சாலையின் இரு பக்கமும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண 2010-11ஆம் ஆண்டில் 33.48 கோடி ரூபாய் செலவில் 4 வழிச்சாலை ரயில்வே membaalam அமைக்க திட்டமிடப்பட்டது. இந்த நிலையில் chennai Tiruttani நெடுஞ்சாலையை 6 வழியாக விரிவாக்கம் செய்ய தமிழக அரசு முடிவெடுத்தது. ஆகவே இந்த பணிக்கான திட்ட மதிப்பீடு 52.11 கோடி ரூபாயாக உயர்ந்தது. 2018ஆம் ஆண்டுகள் பணிகள் துவங்கி 2 ஆண்டுகளுக்குள் முடிக்க திட்டமிடப்பட்டது. ஆனால் நிலம் கையகப்படுத்துவதில் ஏற்பட்ட சிக்கல் காரணமாக கட்டுமான பணிகள் காலதாமதமாகி. chennai அம்பத்தூர் ஆவடியிலிருந்து திருநின்றவூர், திருவள்ளூர், திருத்தணி, திருப்பதி மற்றும் பெரியபாளையம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு செல்லும் வாகனங்கள் மாற்றுப்பாதையில் இயக்கப்பட்டு வந்தன. இரு மார்க்கத்திலும் 7 கிலோமீட்டர் சுற்றி செல்ல வேண்டியிருந்தது. அது மட்டுமில்லாமல் மீஞ்சூர் வண்டலூர் வெளிவட்ட சாலை செல்லும் வாகனங்களும் பாதிக்கப்பட்டது. மேம்பால பணிக்காக பட்டாபிராம் பேருந்து நிலையம் அருகே கட்டுமான பொருட்களை தேக்கி வைத்துள்ளனர். இதனால் 5 ஆண்டுகளாக பட்டாபிராமிலிருந்து இயக்கப்படும் அரசு போக்குவரத்து சேவை முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று இன்று மேம்பாலத்தின் ஒரு வழிப்பாதை திறக்கப்பட்டது. இதனால் இப்பகுதியில் ஓரளவு போக்குவரத்து சீரடைந்து இரண்டாவது வழித்தடம் அடுத்த 6 மாதத்திற்குள் முடிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் இரண்டாவது வழித்தடத்தில் membaalam கட்டி முடிக்க கீழே இருக்கும் ரயில்வே கேட் நிரந்தரமாக மூடப்பட வேண்டும். ரயில்வே கேட்டை நிரந்தரமாக மூடினால்தான் இரண்டாவது வழித்தடத்தில் பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற சிக்கல் இருக்கிறது. அவ்வாறு நிரந்தரமாக மூடினால் membaalam கட்டி முடிக்கும் வரை போக்குவரத்து நிலை மிகவும் மோசமாக பாதிக்கும் அபாயம் பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள். இன்று membaalam திறப்பு விழாவையொட்டி membaalam முழுவதிலும் மின்விளக்குகளால் அலங்காரம் செய்யப்பட்டிருந்தது. விரைவில் இந்த சாலையில் போக்குவரத்து நெரிசலுக்கு தீர்வு கிடைக்கப் போகிறது என்பதால் மக்கள் நிம்மதி அடைந்துள்ளனர். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.